ஆடிட்டர் பார்க்கணும்னு சொன்னே, பாத்துட்டியா?
பாட்டி.
ஏதோ ரெண்டு மூணு பில்லு இடிக்குதுன்னு சொன்னாரே.
பாட்டி, நான் தான் போய் பார்த்து அவர் கேட்ட பில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டு டவுட் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஃப்ரீயா விடுங்க.
அம்மா அம்மா.
ஏய், எதுக்கு இப்படி ஓடி வர?
இல்லம்மா, நம்ம வீட்டு வாசல்ல ஏதாவது மீட்டிங் நடக்க போதா என்ன?
ஏய், என்னடி வளர்ற?
இல்லம்மா, வாசல்ல இந்த கொட்டு மேல எல்லாம் வாசிப்பாங்கல்ல, பேண்ட் வாத்தியம், அவங்க வந்து இறங்கிருக்காங்க. நாலஞ்சு ஆளுங்க வெள்ளியும் சொல்லியுமா வந்து நிக்கிறாங்க.
என்ன
ஒரே கும்பலா இருக்குமா?
கிறிஸ்துமஸ் கூட போயிருச்சு, கரோல் பாடுறவங்க கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. அக்கா, நம்ம வீட்டு வாசல் தானே?
ஆமா தம்பி.
ம்.
வாங்க கண்மணி, வா.
சரி வாங்க போய் பாப்போம்.
ஏய், எடுத்துக்கப்பா.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. இருங்க இருங்க. யாருங்க நீங்கெல்லாம்? இப்ப எதுக்கு எங்க வீட்டு முன்னாடி கூடி இருக்கீங்க?
நீங்க யார் சார்?
இந்த வீடு எங்க வீடு. யாரு நீங்களா?
சார், நாங்கெல்லாம் புரோக்கர்ஸ். வீடு நிலம்லாம் புரோக்கரேஜ் பாக்குறவங்க.
ஆமா சார், எல்லாமே பெரிய சொத்து, கோடி கணக்குல வேல்யூ. எங்களுக்கு கமிஷன் அதிகமா வரும்ல,
அதுக்காக தான் விக்கிற பார்ட்டியை வரவேற்க வந்திருக்கோம். பத்து ரூபா போட்டாலும் நூறு ரூபாய் வருதுல்ல, அதுக்கு தான் இந்த ஏற்பாடு.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னங்க பேசுறீங்க? இது எங்க வீடு, இதை விக்கணும் நாங்க சொல்லணும்.
ஏன்பா என்ன வீணா வந்து இங்க வம்பு இழுக்கிறீங்களா? எங்க சொத்தை நாங்க என்னதுக்குப்பா விக்க போறோம்? உங்களை யார் முதல்ல இங்க வர சொன்னது?
இங்க பாருங்கப்பா, பைத்தியக்காரத்தனமா வந்து எங்க கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காதீங்க. நாங்கெல்லாம் பெரிய இடம், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க.
இருங்க, இந்த சொத்தை விக்கிறோம்னு யார் உங்ககிட்ட சொன்னது?
சார், உங்க சொத்தை விக்கிறீங்கன்னு மெயின் வாரிசு கிட்ட இருந்து தகவல் வந்திருக்கு சார், அதான் சார் வந்திருக்கோம்.
மெயின் வாரிசா? அது யாருது?
அதான் அமெரிக்காவுல இருக்காங்கல்ல, அவங்க வர்றதா தகவல் வந்துச்சு. அவங்களுக்கு பங்கா சேர வேண்டிய சொத்தெல்லாம் விக்கிறதுக்காக தான் வர்றாங்களாம். எங்களுக்கு தகவல் வந்துச்சு சார்.
இத பாருங்க, எங்களுக்கு அமெரிக்கா ஆப்பிரிக்கால எல்லாம் எந்த ஊர்லயும் வாரிசெல்லாம் இல்ல. யாரோ தேவையில்லாம வதந்தி எல்லாம் கிளப்பி விட்டுருக்காங்க.
ஏமா, அமெரிக்கால தான் உங்க பொண்ணு இருக்காங்க, அவங்க தான் வராங்கன்னு தகவல் வந்துச்சு.
என் பொண்ணு ராதாவா?
ஆமாமா, அவங்க தான் இந்தியா வராங்களா. அவங்க பங்கு பாகத்தை வித்துட்டு திரும்பவும் அமெரிக்கா போறாங்களா.
இங்க பாருங்க, அப்படி வரதா இருந்தா எங்களுக்கு தகவல் வந்திருக்கும். உங்களுக்கு யாருங்க சொன்னது?
அதானே, அத்தை வரதா இருந்தா முதல்ல நமக்கு தானே தகவல் சொல்லிருக்கணும்.
ஒருவேளை நிஜமாவே ராதா வராளோ என்னமோ.
ஏய், முட்டாள்தனமா உளறிட்டு இருக்காத. இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் அவ எங்க வரப்போறா? அவெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை.
ராதா,
What is this? எதுக்கு இப்படி நாய்ஸ் பொல்யூஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? Who are you man?
Sir, நாங்க வீடு நிலம் விற்கிற புரோக்கர். உங்க பங்கு நிலத்தை விற்க போறதா தகவல் வந்துச்சு. எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க சார். என்னங்க என் visiting card.
What is this darling?
தெரியலையேங்க.
Hello, நாங்களே பல வருஷம் கழிச்சு இப்பதான் இந்தியாவுக்கு வந்திருக்கோம். இப்போதைக்கு எங்க சொத்தை விக்கிற மாதிரிலாம் ஐடியாவே கிடையாது.
எக்ஸாக்ட்லி. இன்னும் எங்களுக்கு சொத்து வேணுமா வேணாமாங்கிற முடிவு பண்ணலையே.
இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்து நடக்கிறத வச்சுதான் முடிவே எடுக்கணும்.
எஸ்.
சோ தயவு செஞ்சு இப்ப கிளம்புங்க.
எஸ்.